இன்றைய நாள்ல நீங்க வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு வீடு மாத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தாலும் கூட ஒரு வீட்டை விட்டு வெளியே ஒரு சின்னதா வெளியே சுத்திட்டு வரலாம் அப்படிங்கிறது நன்மையை தரும். ஒரு தேவாலயங்களுக்கு செல்வது அல்லது எங்கேயாவது ஒரு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய இடங்களுக்கு சென்று வருவது அப்படிங்கிறது சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை சரி பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். கன்னிராசி என்பவர்களுக்கு மன மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய நாளா இருக்கு. ஆரோக்கியத்துல முக்கியமா சிறுநீரக சம்பந்தப்பட்ட சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்களுக்கு மறையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. வருமானம் சார்ந்த விஷயங்கள், தொழில் ரீதியான முயற்சிகள் சிறிது சஞ்சலத்துடன் வெற்றியை தரக்கூடியதாக இன்னைக்கு இருக்கும். துளாராசி என்பவர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாள் வியாபாரம், தொழில் சார்ந்த முயற்சிகளில் தடை ஏற்படும். வருமானம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமாகவே இருக்கு. கணவன் மனைவி உறவு நிலையில் சிறிது கவனம் தேவை. சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் இனிய நாள். இன்னைக்கு பழைய வீடு அல்லது வீடு வாசல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். வீடு மாத்தலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும். அடுத்தது ஆடி மாதம் வரதுனால இந்த மாதம் வீடு முயற்சிக்கு தவிர்த்தல் நலம். ஆவணி மாதத்தில் உங்களுடைய முயற்சி வெற்றியை தருவதாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் இனிய நாள். எடுக்கக்கூடிய முயற்சிகள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலமாக இருந்தாலும் மறைமுக விரயத்தை கொடுக்கக்கூடியதான நாளாக இன்னைக்கு இருக்கும். கால்ல சிறிது ஏதாவது வலி தோன்றி மறையலாம். கால்ல அடிபடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. அதனால கவனமா இருங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் இனிய நாள். பொருளாதார மேம்பாடுகள், எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியை தரக்கூடியதாகவும், கணவன் மனைவி உறவு நிலை மிக சிறப்பான அமைப்பில் இருக்கிறதாகவும், வேலை ரீதியாக இருக்கக்கூடிய விஷயம் மாத்திரம் அனுகூலமா இல்லைங்க, மற்ற விஷயங்கள் உங்களுக்கு இன்று அனுகூலமா இருக்கு. கும்பராசி என்பவர்களுக்கு இந்த நாள் இனிய நாள். இன்னைக்கு சிறிது மனக்கவலையை தரக்கூடியதா இருக்கும். யாருக்காவது வாக்கு கொடுத்து அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போகக்கூடிய சந்தர்ப்பங்களை தரலாம். தொழில் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள், பொருளாதார முன்னேற்றம் சார்ந்து சிறிது கவலையை உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கலாம். அதனால இன்னைக்கு வேலை வாய்ப்பு ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமாக செயல்படணும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாள் இனிய நாள். அடுத்தவர்களுடைய உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும், நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் விரயமாகும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம முயற்சி பண்றோம், அந்த முயற்சி விரயத்தை தரக்கூடிய நாளாகவும், தாயார் வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட முயற்சி வெற்றியை தரும். மேஷம் முதல் மீனராசி வரை இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்று மகாலட்சுமி வழிபாடு, முக்கியமா சனிக்கிழமை சுக்கிர ஹோரையில மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மிகவும் ஒரு சிறப்பான